இந்த அலிஃப் லாம் மீம் இருக்குதுல்ல, அதாவது சில விஷயங்கள் மனித சக்திக்கு அப்பாற்பட்டது என்பதை நிரூபிக்கக்கூடிய விதத்தில் அல்லாஹ்வுடைய சில வசனங்கள் நமக்கு வந்து சவால் விடக்கூடியதா இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நாற்பது வயசுல தொடங்குச்சு நபி என்ற அடிப்படையில். நாற்பது வயசுல முதல் வஹி வந்துச்சு, அறுபத்தி மூணு வயசுல இறந்து போறாங்க. அவங்களுடைய கடைசி பத்து ஆண்டுகள் மதீனாவுல. நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், என்னது? இஸ்லாம் தலை தூக்க கூடாது என்பது மட்டும்தான். இவ்வளவு பெரிய ஒரு நோக்கத்தை அவங்க லட்சியமாக கொண்டு இத்தனை போராட்டங்களும் போர்க்களங்களும் கண்டாங்க அந்த எதிரிகள். மக்காவில் இருக்கக்கூடிய எதிரிகளும் சரி, மதீனாவில் வாழ்ந்த அந்த வேதக்காரர்களும் நிறைய போர்க்களம் கண்டார்கள். நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ களம் களம் கண்டாங்க. எல்லாத்துலயும் கிட்டத்தட்ட தோல்விதான். இத்தனை வருஷங்கள் அவங்க போராடி இந்த இஸ்லாத்தை அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. இஸ்லாமே சொல்லி கொடுத்துச்சு ஒரு வழி, இந்த இஸ்லாத்தை இல்லாமல் ஆக்குறதுக்காக வேண்டி, குர்ஆனை இல்லாம ஆக்குறதுக்காண்டி ஒரு வழி சொல்லி கொடுத்துச்சு. அதை செஞ்சாதானே எந்த போரும் இல்லாம அவங்களால ஜெயிக்க முடியும். அது என்ன வழிங்க? இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லுச்சு. என்னதுங்க? எல்லாத்திற்கும் இஸ்லாம் தன் பக்கம் ஈர்ப்பதற்காண்டி உள்ள மெயினான ஒரு காரணமே குர்ஆன் தான். குர்ஆனுடைய வசனங்கள் தான். எங்க போய் பார்த்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ சஹாபாக்களோ எங்க போனாலும் எடுத்த உடனே கம்பெடு தடியெடுலாம் பேச மாட்டாங்க. போன உடனே அவங்களுக்கு தாவா செய்வாங்க. தாவால முக்கியமா இடம்பெறக்கூடியது இந்த குர்ஆனுடைய வசனங்கள் தான் இடம்பெறும். இந்த குர்ஆனுடைய வசனங்கள் வெறும் வசனமா தான் ஓதி காட்டுவாங்க. காரணம் அவங்க அரபிகள் தானே. இந்த அரபியை ஓதும் பொழுதே, அந்த குர்ஆனை ஓதி காட்டும் போதே அவங்க மனசுல என்னென்னமோ புது விதமான மாற்றங்கள் ஏற்படுதுன்னு பார்ப்போம். அந்த குர்ஆனை தான் எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்குது. எனவே இந்த குர்ஆனை இல்லாம ஆக்கணும், இஸ்லாம் வளரக்கூடாது, உங்களுடைய அந்த அந்த இணை வைப்பு தான் நிலைத்திருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு காரியம் செய்யுங்கன்னு சொல்லுச்சு. என்னங்க? இதே மாதிரி ஒரு குர்ஆனை கொண்டு வாங்க. இவருக்கு மெயின் ஆயுதமாக இருப்பது முஹம்மதுக்கு இருப்பது குர்ஆன் தானே. இதை வச்சுதானே மக்களுக்கு வந்து புரட்சி பண்றாரு. நீங்க இதை மாதிரி ஒரு குர்ஆனை கொண்டு வாங்க, மக்கள்லாம் உங்க வழிக்கு வந்துருவாங்க, இதை விட்டு விலகிக்கிருவாங்க. திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்துச்சு குர்ஆன். இந்த மாதிரி ஒரு குர்ஆனை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அல்லாஹ் தஆலா. சொல்லி சொல்லி பார்த்து ஒருத்தனும் கொண்டு வர்றதுக்கு தயாரா இல்லை. இதுல வேற அந்த மக்கள் இலக்கியத்துல உச்சக்கட்டத்துல இருந்தானுவ. இலக்கியத்துல உச்சக்கட்டத்துல இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா, அவனை கவிதைக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை வந்துட்டு அர்ப்பணிப்பானோ அவ்வளவு பெரிய இலக்கணத்துல உச்சக்கட்டத்துல இருந்தாங்க. இலக்கியம் அறிந்த அந்த அறிஞர்கள் கவிஞர்கள் நிறைய வாழக்கூடிய ஒரு நேரம் தான், காலகட்டம் தான் அந்த இடமும் காலமும். அவங்கள்ட்ட போய் தான் சவால் விடுது, இந்த மாதிரி ஒரு குர்ஆனை கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க கொண்டே வரல. சரியா இல்லையா? இவ்வளவு சொல்லி கொண்டு வராம இருக்கீங்களாப்பா? அப்படியானா நீங்க பத்து சூறா மட்டும் கொண்டு வாங்க, ஒரு குர்ஆன் கொண்டு வர வேண்டாம், ஒரு பத்து சூறாவை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னா அதையும் கொண்டு வரல. அதுக்கப்புறம் சொன்னா சரி ஒரு சூறா கொண்டு வாங்கப்பா, ஒரு சூறாங்கிறது குழுவா அது ஒன்றரை வரி தானே இருக்குது, அதையும் கொண்டு வர முடியல. கடைசி அல்லாஹ் சொன்னா ஹதீஸின் மிஸ்லிஹி, ஒரு ஆயத்தை கொண்டு வாங்கடா, ஒரே ஒரு ஆயத்தை கொண்டு வாங்க இதுக்கு நெகராட்டு அப்படின்னு சொன்னான். அதுலயும் கொண்டு வர முடியல. ஆனாலும் சில பேர்கள் கொண்டு வந்தாங்க. சிரிப்பா இருக்கும், கேட்கும் பொழுது நகைப்பா இருக்கும். ஞாபகம் இருக்காங்க என்ன கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணு உருவாக்கிட்டானோ. திரும்ப திரும்ப இந்த முகமது முகமதுங்கிறது யாரு? அவங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன் தான், ஒரு குட்டி பையன். அதாவது இவருக்கு ஆனா அவனா தெரியாது, ஏபிசிடி தெரியாது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு பெரிய கவி புலவர்களா இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இப்படி சவால் விடும் பொழுது எவ்வளவு நேரம் தான் பொறுத்து இருப்பாங்க. அதனால எல்லாரும் கூடி ஒரு சில சூறாக்கள் கொண்டு வந்தாங்க. என்னங்க அது ஞாபகம் இருக்குதா? சூரத்துல் ஃபீல் இருக்குது இல்ல, யானை, நம்ம குர்ஆன்ல சொல்லியிருக்கிறோம். அது மாதிரி அல்காரியாத்து மல்காரியான்னு சொல்லிட்டு ஒரு சூறா இருக்குது குர்ஆன்ல. இதுக்கு டப்பிங் கொண்டு வரானோ. அல்ஃபீல் மல்ஃபீல் ஒமா அத்ராக மல்ஃபீல் கேட்கும்போது நல்லா இருக்குது அரபில. அர்த்தம் சொல்ற பாருங்களேன், சின்ன பிள்ளையும் சிரிச்சிடும், சின்ன பிள்ளையும் சிரிச்சிடும். யானை, யானை என்றால் என்னவென்று தெரியுமா? அது கருப்பாக இருக்கும், நாலு கால்கள் இருக்கும், ஒரு என்ன விஷயத்தை சொல்லுது? நான் ஆடுனா என்னங்கடா, ரெண்டு கால் இருக்கும், கொம்பு இருக்கும், இதான் ஆட்டுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. இதான் நம்ம சொல்ல வேண்டியது. ஒரு விஷயத்தை சொல்லும்போது மக்களுக்கு புதுசான ஒரு செய்தியா இருக்கணும், பயனுள்ள ஒரு செய்தியா இருக்கணும், இதை கொண்டு மக்கள் பயன்பெறக்கூடிய முறையில இருக்கணும், யாரும் அறியாத சில விஷயத்த சொல்லி தரணும். இவனும் இதை கொண்டு வந்தானுவ. அதுக்கப்புறம் இது வேணாம்பா, நமக்கு ஏற்கனவே கெட்ட பேரு, கூட கொஞ்சம் நம்ம வந்து முட்டாள்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு சரி அடுத்தாப்புல வேற ஒன்று தயாரிப்பது, இன்னொன்னு தயாரிச்சாங்க. வேற என்னங்க குர்ஆன்ல வருது இல்ல, ஒன்னா ஆசி ஆத்திய கர்கா ஒன்னாஷி தாத்திய நஷ்டான்னு சொல்லிட்டு குர்ஆன்ல அந்த கியாமத்தை பத்தி பேசுவோம். அல்லாஹ் பெரிய ஒரு விஷயத்தை பேசு. இதுக்கு வந்துட்டு அவனை டப்பிங் கொண்டு வந்தானுவ. ஒஸ்ஸாரி ஆத்தி ஸர்ஆ ஒத்தாஹினாத்தி தஹ்னா, விவசாயம் செய்யக்கூடிய அவர்கள் மீது சத்தியமாக, விவசாயம் செய்ததுக்கு அப்புறம் அதனை மாவாக அரைச்செழுப்பாங்களா அவங்க மீது சத்தியமாக, ரொட்டியாக சுடக்கூடிய அந்த ரொட்டி சுடக்கூடிய மீது சத்தியமாக, இப்படிலாம். அதுக்கப்புறம் அவனுக்கே வந்துக்கிட்டு கேவலமா இருந்துச்சு. நாம நம்மளை கூட கொஞ்சம் நம்ம கையால நம்ம கண்ணை குத்திக்கிற கூடாது, வேணாம்பா இது விட்டுருன்னு சொல்லிட்டு அவங்க தனக்கு தானே வந்துகிட்டு ஒரு மே மாபெரும் ஒரு அழிவை ஒரு இழிவை தேடிக்கிட்டாங்கன்னு பார்ப்போம். அவ்வளவு பெரிய சவால் விட்டுக்கிட்டே இருந்துச்சு இந்த குர்ஆன். கடைசி வரைக்கும் கொண்டு வரவே முடியல. இப்பதான் குர்ஆன் சொல்லுது, ஏன்டா நீங்க கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? இந்த முகமது சொல்றாருல்ல, அது என்னமோ புதுசான ஒரு புதிரா சொல்றாரு. அவர் உங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஆனா ஆவனா தானே சொல்றாரு, உங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஏபிசிடி வச்சுதான் இவர் ஒரு கட்டுரை ரெடி பண்றாரு. அலிஃப் லா மீம் அவர் கொண்டு வரக்கூடிய குர்ஆனுடைய வசனம் எதிலிருந்தா தயாராகுது? உங்களுக்கு தெரிஞ்ச அந்த அலிஃப் பே சே சே இதை வச்சுதான் அவர் உண்டாக்குறாரு, நீங்க ஏன் உண்டாக்க மாட்டேங்கிறீங்க என்பதாக திரும்ப திரும்ப அவங்களுக்கு சவால் விட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதனாலதான் சொல்லுது அலிஃப் லாம் மீம். இந்த முகமது உண்டாக்கக்கூடிய குர்ஆனுடைய அடிப்படை எதுதான்? அல்பாபெட்டு, அலிஃப் பா ஆனா அவனா ஏபிசிடி இதுதான். அப்படின்னா உங்களுக்கு சொல்லி கூட நீங்க உருவாக்க முடியலையா? இல்லம் தஃஅலு வலன் தஃஅலு. உலகத்தில் உள்ள மனிதன் ஜின்னுகள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாலும் கூட உங்களால இது கொண்டு வரவே முடியாது என்பதாக இறுதியான முறையில குர்ஆன் சொல்லப்படும். அந்த மாதிரி விஷயங்களை முறியடிப்பதற்காண்டி குர்ஆன் சவால் என்ற அடிப்படையில் சில விஷயங்களை சொல்லித் தருது. அதுதான் அலிஃப் லாம் மீம் என்பதாக இந்த வார்த்தைக்குரிய விளக்கமாவும் சொல்றாங்க.
இந்த அலிஃப் லாம் மீம் அப்படின்னு சொன்னதுல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்ல வந்து ஒரு, அதாவது இது குர்ஆனுங்கிறது அல்லாஹ்வுடைய வேதம் தான் அப்படிங்கிறதுக்காண்டி அது அதுவே சாட்சியா இருக்கும். அதுக்கு அதுவே சாட்சியா இருக்கும்னு பார்ப்போம். வெளியே இருந்து யாரும் சாட்சியெல்லாம் சொல்ல தேவையில்லை. காரணம், அது சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப இலக்கியத்துல முதிர்ந்ததா இருக்கும். சின்ன இலக்கண பிள்ளை கூட பாத்திர முடியாது. இலக்கணம் கூடுச்சுன்னா எல்லாராலையும் புரிய முடியாது. இன்னைக்கு திருக்குறள் எத்தனை பேருக்கு நம்ம படிப்போம்? திருக்குறள் இருக்குதுல்ல, அது நேரடியா வாசிச்சதுனால புரிய முடியுமா? அது மாதிரி நம்ம முஸ்லீம்கள் ஒருத்தர் ஒருத்தர் எழுதிருப்பார், பீரப்பான்னு ஏதோ எழுதியிருப்பாங்க, என்னமோ நபிசாசனுடைய வரலாறு எழுதியிருப்பார்ல, சீரா புராணம். இதெல்லாம் இலக்கணத்துல உச்சகட்டமா உள்ளது, நம்மளால வாசிச்சு தெரிய முடியாது. அதனாலதான் இதுக்கு நிறைய அதுக்கு கோனார் நோட்டு மாதிரி விளக்கமெல்லாம் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. இலக்கியத்துல முத்தி போகும்பொழுது அது எல்லாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லா காலத்திற்கும் அது நிலைத்திருக்கக்கூடியதா இருக்கணும். எல்லாருக்கும் எல்லா தரப்பு மக்களுக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கணும், எளிமையாகவும் இருக்கணும். இப்படி எல்லாம் உள்தாங்கி உள்ளாங்கி இருக்கணும். அது சொல்லக்கூடிய விஷயங்களை எந்த காலத்துல அது வரலாறோ, அது சொல்லக்கூடிய கணக்குகளோ, அது சொல்லித்தரக்கூடிய அந்த ஒரு உபதேசமோ எதுவும் காலத்தால் அழிந்து விடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு தாங்கி இருக்கணும் அந்த குர்ஆன், அந்த வசனங்கள் அப்படிங்கிறது, அந்த வேதம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி இதுதான் முக்கியமான நோக்கம். இதுக்குள்ளேயே மனிதனால் எதையும் சிந்திக்க முடியாத, சாதிக்க முடியாத பல விஷயங்கள் அது போற போக்குல சில விஷயங்கள் வந்து உள்ள வச்சிருக்குன்னு பார்ப்போம். நம்ம தமிழ்ல பார்ப்போம் இல்லைங்க, உயிரெழுத்துக்கள், சரியா இல்லையா? அதுக்கப்புறம் மெய் எழுத்துக்கள், உயிர் மெய் எழுத்துக்கள் என்பதாக எழுத்துக்களை பலவாறா பங்கு வைப்போம். அது மாதிரி அரபி இங்கிலீஷ்லயும் இருக்கும் அந்த மாதிரி. எனக்கு தெரிஞ்சது வொவல்ஸ் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, ஏ யு இந்த மாதிரிலாம் ஒரு அஞ்சு எழுத்து சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி எழுத்துக்களை பங்கு வைப்பாங்க. இந்த மாதிரி பங்கு வைக்கும் பொழுது என்னென்ன வகையிலெல்லாம் பங்கு வைக்கிறாங்களோ எந்த வகையில எடுத்தாலும் அதுல ஒரு பாதி எழுத்து இதுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்கும். யாசின் இருக்குதா, அலிஃப் லாம் மீம் சூராவுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா காஃப் அப்படின்னு ஒரு எழுத்து மட்டும் இருக்கும். சாது என்பதாக ஒரு சூறாவுடைய தொடக்கத்துல வந்திருக்கும். இன்னொன்னுல பா ஹா அப்படின்னு வந்திருக்கும். இந்த மாதிரிலாம் எடுத்து பாத்தீங்கன்னா மொத்த அல்பாபெட், அரபில வந்து அல்பாபெட் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள் இருக்குது. இருபத்தி ஒன்பது சூறாக்கள்ல இந்த மாதிரி ஆரம்பிக்குது. ஒன்னு அலிஃப் லாம் மீம் வந்துருச்சுல்ல, யாசின்ல ஒண்ணு வந்திருக்குது. இருபத்தி ஒன்பது சூறாக்கள் இந்த மாதிரி தொடங்கி இருக்கிறத பார்ப்போம். இதெல்லாம் வந்து போற போக்குல உள்ள அமைந்தது. இது இறைவன் தான் உருவாக்கினா என்பதற்காக வேண்டி. அது மாதிரி பாத்தீங்கன்னா எந்த வகையில நம்ம பங்கு பங்கு வைத்தாலும் அரபியில பல கோணங்கள்ல ஒரு எழுத்துக்களை பங்கு வைப்பாங்க. நம்ம தஜ்வீத் படிச்சிருப்போம், வந்து சத்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம். அது மாதிரி தொண்டையிலிருந்து வரக்கூடிய சில எழுத்துக்கள் ஒரு சிலது உதட்டுல இருந்து சில எழுத்துக்கள் வரும். இந்த மாதிரிலாம் என்னென்ன வகையிலெல்லாம் பங்கு வைக்கிறாங்க, ஆனா எந்த வகையில பார்த்தாலும் அதுல பாதி இதுல இடம் பெற்றிருக்கும். பாதி எழுத்துக்கள் இந்த இடம்பெற்ற எழுத்துக்களா இருக்கும். இதெல்லாம் அந்த குர்ஆன் தான் அந்த அல்லாஹ்வுடைய அந்த வேதம் என்பதற்காண்டி இதுவெல்லாம் ஒரு தனி ஒரு ஆதாரமா இருக்குன்னு பார்ப்போம். அந்த மாதிரி உள்ளதுதான் தாலிக்கல் கிதாபு, இது அல்லாஹ்வுடைய வேதம். லா ரைப ஃபீஹி, இதுல எந்த சந்தேகமும் கிடையாது.